vinayagar chathurthi அன்று விநாயகரை வீட்டிற்கு அழைத்து வரக்கூடிய நல்ல நேரம். நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் வேண்டுதலையும் விநாயகரிடம் வைத்தாலே கண்டிப்பாக அது நிறைவேற ஆரம்பிக்கும். பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதுல பச்சரிசி மாவால கோலம் போட்டுட்டு அடுத்தது அதுல விபூதி பட்டை போட்டு மஞ்சள் குங்குமம் அந்த விபூதி பட்டைக்கு வச்சிருங்க. மனையில 4 பக்கமும் மஞ்சள் குங்குமம் வைத்திருங்க. நடுவுல ஒரு மஞ்சள் குங்குமம், முடிந்தால் சந்தனம் தெளிச்சிருங்க. மணப்பலகையை இப்படி அலங்காரம் பண்ணிக்கோங்க. இந்த மணப்பலகையை எடுத்துட்டு போயிட்டு கடைகள்ல விநாயகரை அதுல அமர வைத்து வீட்டிற்குள்ள பத்திரமாக அழைத்து கொண்டு வர வேண்டும். 27ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வாங்க போறீங்க அப்படின்னா காலையில நல்ல நேரம் 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும் இருக்கு. அப்படி இல்லைன்னா 9:15 மணியிலிருந்து 10:15 மணி வரைக்கும் இருக்கு. 2 நேரங்கள் இருக்கு. அதாவது ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை நாளை சிலை வாங்குவதற்கு நல்ல நேரம் காலையில 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. அப்படி இல்லைன்னா 2 நேரங்கள் சொல்லியிருக்கேன். அப்படி இல்லைன்னா 9:15 மணியிலிருந்து 10:15 மணி வரைக்கும் நேரம் நன்றாக இருக்கு. இந்த நேரத்துல விநாயகரை வீட்டிற்குள்ள வாங்கிட்டு வந்து வழிபாடு பண்ணுங்க. பிள்ளையார் சிலையை வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து பூஜைக்கான ஏற்பாடுகளை எல்லாமே நீங்க தொடங்கலாம். உங்களுக்கு வாழ்க்கையில நல்லதே நடக்க ஆரம்பிக்கும்.